தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
சின்ன பிள்ளையில எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன். அங்க விளக்கறியும் அதுலதான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
சின்ன பிள்ளையில எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டுல தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன். அங்க விளக்கறியும் அதுலதான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
நாங்க நூறு போடுவோம், நூறு, மூணு மூணு போடுவோம்.
ஒரே ஒரே டைம்ல இது எத்தனை செட்டுல போடுவீங்க? மூணு செட்டு ஐம்பது ஐம்பது போடுவீங்க, நூறு நூறு போடுவீங்க.
அப்ப சில சமயம் ரெண்டு பேரும் வெறியாச்சுன்னா ஆயிரம் தடவை அதை போடுவோம்.
வெறி ஆயிடுச்சுன்னா ஆயிரம் தடவை போடுவீங்க.
ஆமா, அது முத நாள் முத நாள் என்ன சாப்பிடுறோங்கிற வச்சுதான்.
ஓகே ஓகே
அப்ப நான் கேட்ட பாட்டுகள் பாடல்கள்லாம் இன்னும் எனக்கு நினைவில் இருக்குது. ஹம் தேரே பின் அப் ரஹ நஹி சக்தே, தேரே பினா கியா வஜூத் மேரா.
சூப்பரா பாடுறீங்கண்ணே. இந்த மாடசாமி பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமையப்பா.
இப்போ நீங்க அடிக்கணும்னு நினைங்க, அப்ப நான் அடிச்சிருவேன்.
okay
அதான் மூணு சைனீஸ் ஆசான்கள் மாஸ்டர்ஸ் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க.
okay okay
super master ஓ அப்படி அவன் சொல்லிட்டு இருப்பான். ஏதோ ஒரு சைஸை பேசுவான் உங்க லெவல்ல.
okay
நான் வந்து தடை தடுத்து அடிச்சிருவேன்.
okay
நான் தடையவே அடியா போட்டு அடிச்சிருவேன்.
okay.
நான் நீ அடிக்கணும்னு நினைக்கும் போது அடிச்சிருவேன். அதான் அட்வான்ஸ் லெவல். புஷ்பா படம் பாத்தியா? புஷ்பா படம் பாத்தியா? அதுல கதாநாயகன் ஒரு ரெக்கை அப்படி தூக்கிட்டு பான் பாத்தியா? நீ என்ன பண்ணணும் தமிழன்? ரெண்டு ரெக்கை அப்படி தூக்கிட்டு போகணும். ஏய் வாடா வாடா வாடா, ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு. பக்கத்துல பக்கத்துல எங்கேயாவது ஜிம் இருக்கா? ஜிம் இருக்கா? போ. ரெண்டு மாசத்துக்கு அதிகபட்சம் ஒரு அறுநூறு ரூபா கேட்பான். கட்டு அடி அப்படி முறுக்க ஏத்து அப்படி போ தெருவுல நடக்க நடக்க எப்படி நடக்குன்னு தெரியல. பருத்தி வீரன் படம் பாரு, தம்பி கார்த்திக் நடப்பான் பாத்தியா? அப்படின்னு நடடா அப்படி போடா.
நாங்க தமிழ் தாய் வாழ்த்தையே மாத்துறோம். அது அந்த பாட்டு இல்ல, நாங்க வேற பாட்டு வைக்க போறோம். நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது வேற பாட்டு இருக்கும்.
Attention! Passing report.
ஆர்டர். தமிழ் தாய் வாழ்த்து.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்குடுக்கு தானோ, நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்குடுக்கு தானோ.
அப்ப வந்து இங்க பாருங்க, இந்த தடை.
ஓகே
இப்ப இன்னொரு தடவை அடிங்க. இப்படி தடுத்தோம்னா தூக்கி அடிக்கலாம்.
ஓகே
அப்ப தடையை அடி தடுத்து அதே தடுத்து எப்ப அடிச்சது அப்படின்னு தெரியக்கூடாது. அப்படி அடிச்சது அது ஒரு அளவு.
ஓகே.
அது
தம்பி, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு.
இப்போ நீங்க அடிக்கணும்னு நினைங்க, அப்ப நான் அடிச்சிருவேன்.
ஆ ஓகே
அதான் மூணு சைனீஸ் ஆசான்கள் மாஸ்டர்ஸ் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க.
okay okay
super master சொல்லிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு சைஸ் பேசுவா உங்க லெவல்ல.
okay
நான் வந்து தடை தடுத்து அடிச்சிருவேன்.
ஓகே
நான் தடையவே அடியா போட்டு அடிச்சிருவேன்.
ஓகே
நான் நீ அடிக்கணும்னு நினைக்கும் போது அடிச்சிருவேன். அதான் அட்வான்ஸ் லெவல். இப்ப நீங்க அடிங்க. ஆனா அப்ப வந்து இங்க பாருங்க, இந்த தடை அடி.
okay
இப்ப இன்னொரு தடவை அடிங்க. இப்படி தடுத்தோம்னா தூக்கி அடிக்கலாம்.
okay
அப்ப தடையை அடி தடுத்து அதே வேலை தடுத்து எப்ப அடிச்சது அப்படின்னு தெரியக்கூடாது. அப்படி அடிச்சது அது ஒரு அளவு.
ஓகே.
அது
நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவரு கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட்டு, இந்த பிளாக் பெல்ட் வாங்கினவெல்லாம் தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட வந்து நிக்கிறேன். எங்க அப்பாவே நம்பல.
இல்ல, நாங்க தமிழ் தாய் வாழ்த்தையே மாத்துறோம். அது அந்த பாட்டு இல்ல, நாங்க வேற பாட்டு வைக்க போறோம். நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது வேற பாட்டு இருக்கும்.
அட்டென்ஷன், பாசில ரிப்போர்ட். ஆர்டர். தமிழ் தாய் வாழ்த்து.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்குடுக்கு தானோ, நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்குடுக்கு தானோ. புஷ்பா படம் பாத்தியா? புஷ்பா படம் பாத்தியா? அதுல கதாநாயகன் ஒரு ரெக்கை அப்படி தூக்கிட்டு பான் பாத்தியா? நீ என்ன பண்ணணும் தமிழன், ரெண்டு ரெக்கை அப்படி தூக்கிட்டு போகணும். ஏய் வாடா இங்க வாடா வாடா, ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கிறி, அரை கிலோ போடு. பக்கத்துல பக்கத்துல எங்கேயாவது ஜிம் இருக்கா? ஜிம் இருக்கா? போ. ரெண்டு மாசத்துக்கு அதிகபட்சம் ஒரு அறுநூறு ரூபா கேட்பான். கட்டு அடி அப்படி முறுக்கு ஏத்து அப்படி போ தெருவுல.
நடக்க நடக்க எப்படி நடக்குன்னு தெரியல. பருத்தி வீரன் படம் பாரு, தம்பி கார்த்திக் நடப்பேன் பாத்தியா? அப்படின்னு நட. நடடா, அப்படி போடா.